بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முழு ஆலத்தாருக்கும் அல்லாஹ் இறுதி நபி, நபிமார்களுக்கெல்லாம் தலைவராக, மனித இனத்துடைய கண்ணியம் கௌரவம் சிறப்பாக அல்லாஹ் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஆயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்னால ரபீஉல் அவ்வல் மாதம் பன்னெண்டாம் பிறை திங்கட்கிழமை பிறக்கக்கூடிய அந்த பிறப்பினூடாக முழு ஆலத்தாருக்கும் அல்லாஹ் அருளையும் ரஹ்மத்தையும் அல்லாஹ் முன்வைத்தான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சீரா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கை வரலாறு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஞாபகப்படுத்தி ஸலவாத்தை எத்தி வைப்பது, அதிலேயும் குறிப்பாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஷஃபாஅத்தை நாம் அடைவதற்காக வேண்டி துஆ செய்வது எங்களுடைய தீன்ல மார்க்கத்தில மிக முக்கியமான ஒரு அம்சமாக இருக்குது. அல்லாஹ் எங்களுடைய தீன நமக்கு அமைத்து தந்திருக்கிற முறையை பார்த்தா எங்களோட தீனுடைய அடிப்படையான எல்லா விடயத்திலையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதுள்ள ஸலவாத் சம்பந்தப்பட்டிருக்குது. ஐந்து நேர தொழுகையுடைய அதான், அந்த அதான்ல அஷ்ஹது அன்ன முஹம்மத ரசூலுல்லாஹ் இல்லாம எங்கட அதான் பூர்த்தி ஆகாது. அதானுக்கு பின்னால நாம் ஓதக்கூடிய துஆ, அந்த துஆ வெறுமனே அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்காக வேண்டி நாம் கேட்கக்கூடிய துஆ. அல்லாஹும்ம ரப்ப ஹாதிஹி தஅவதி தாம்மா, இந்த பரிபூர்ணமான தாவத், அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கக்கூடிய இந்த கம்ப்ளீட் இன்விடேஷனுடைய ரப்பே, இந்த அல்லாஹ்வை அழைத்து, வஸ்ஸலாத்தில் காயிமா, நிலைநாட்டப்படக்கூடிய இந்த தொழுகையுடைய ரப்பே, அதுக்கு பின்னால் அல்லாஹ்வை புகழ்ந்துட்டு அல்லாஹ் யாரென்றத நிரூபிச்சுட்டு அதுக்கு பின்னால ஆதி சையதுனா முஹம்மதனில் வஸீலத வல் ஃபதீல وابعثه مقاما محمودا الذي وعدته إنك لا تخلف الميعاد. துஆ அல்லாஹ்வுடைய விடயத்தை உறுதிப்படுத்துறதுக்கு பின்னால யா அல்லாஹ் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எங்கள் தொட்டும் எங்களுடைய அனைத்து அமல்கள், நாம் செய்யக்கூடிய அனைத்து விடயங்களும் அவங்களை சேர்த்து வைப்பாங்க. அது மட்டுமல்ல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள மகாமல் மஹ்மூத் என்று சொல்லக்கூடிய அந்த உயர்தரமான அந்தஸ்தில் அவங்களை உயர்த்தி வைப்பாயாக என்று சொல்லிட்டு நாங்க முடிக்கிறோம். இன்னக லா துக்லிஃபுல் மிஆத், யா அல்லாஹ் நீ வாக்களித்ததுக்கு மாறு செய்யாதவன். அல்லாஹ் உங்களுக்கு ப்ராமிஸ் செஞ்சா மாறு செய்ய மாட்டான். இது அல்லாஹ்வுடைய வஅதா, அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாங்க அந்த துஆவை கேட்டோ இல்லையோ, அல்லாஹ் நிச்சயமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அந்த இடத்தை கொடுக்க போறான். ஆனா உம்மத்தாகிய நாம் அந்த துஆவை ஓதுறதுனால, இது ஒவ்வொரு நாளும் ஐந்து தடவை அதான கேட்டா ஓதுறது சுன்னா, கட்டாயம், வாஜிபல்ல, அது மிக முக்கியமான ஒரு சுன்னத். அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை நேசிக்கிற ஒவ்வொருத்தரும் நாங்க இதை ஓதணும். நாங்க ஓதிக்கொண்டு தான் இருக்கிறோம். ஆனா இந்த ஃபீலிங்கோட, இந்த உணர்வோட நாங்க ஓதுறோமாண்டா நிறைய பேருக்கு தெரியாது. ஒரு தடவை நான் ஒரு பாடத்துல இதை சொன்ன நேரத்துல ஒரு மூத்த மனுஷன் அவர் சொல்றாரு, இன்றைக்குதான் நான் படிச்சு கொண்டேன் இந்த அதானுடைய துஆ அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு நாம் செய்யக்கூடிய துஆ. இது ஒரு கிஃப்ட், ஹதியா, ஒரு தஹியா. யாருக்கு? அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எங்களுக்கு அந்த கருத்து அர்த்தங்கள் தெரியாத காரணத்தினால ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, யாரு இந்த துஆ ஓதுறாங்களோ அவங்களுக்கு என்னுடைய ஷஃபாஅத் கடமையாகிடும். அதனால பின்னால உலமாக்கள் இன்னொரு துண்டையும் துஆல சேர்த்து கொண்டாங்க. அது என்னண்டா, வர்சுக்னா ஷஃபாஅத்தஹு வஅவ்ரித்னா ஹவ்தஹு யௌமல் கியாமா. அந்த துண்டு இருக்குது, அது ஹதீஸ்ல வருது. துஆவை ஓதுறவங்களுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய சிறப்பு அதான். என்ன? அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஷஃபாஅத், இன்டர்செஷன், அவங்க எங்களுக்காக வேண்டி மன்றாடுவாங்க. ரெண்டாவது, அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாளை கியாமத்து நாள்ல எங்கேயும் தண்ணி இருக்காது, அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும்தான் அங்க தண்ணி இருக்கும். ஹவுதுல் கௌசர். தாகத்தோட மக்கள் எல்லா தடமாறி கொண்டிருப்பாங்க. அவங்களோட கரங்களால அந்த மதுரமான தண்ணியை குடிக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நம் அனைவருக்கும் அந்த பாக்கியத்தை நசீபாக்க வேண்டும். இது தொழுகையில அதானுடைய துஆவோட சம்பந்தப்பட்டுள்ள சிறப்பு. இந்த அதானுடைய துஆ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட உது செய்றோம். உதுல ஒன்று தொழுக உது இல்லாம ஏற்றுக்கொள்ளப்படாது. ஆனா உதுல நாளை கியாமத் நாள் ஒரு சிறப்பு இருக்குது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹ்வுடைய ரசூலுடைய உம்மத்தினர் எங்களை எப்படி ஐடென்டிஃபை பண்ணுவாங்கன்னா, இனம் காணுவாங்கன்னா, கியாமத்துல கோடிக்கணக்கான மக்கள் இருப்பாங்க. அதுல எப்படி எங்களை இனம் காணுவாங்கன்னா, நாம் உது செஞ்ச எங்களோட உறுப்புகள் அங்க மிக பிரகாசமாக இருக்கும், ஷைனிங்காக இருக்கும்.
மின் ஆசாரில் உது, உதுவுடைய அந்த இடங்கள் எல்லாம். அதனால நான் சொன்னா உது செய்யக்குள்ள இதுவரைக்கும் ஃபர்து, கொஞ்சம் கூடுதலாக நாங்க கழுவினோம் என்றா அந்த பகுதியும் வெளிச்சமாக, அந்த பகுதியும் பிரகாசமாக இருக்கும். அல்லாஹ் நம் அனைவருக்கும் அந்த ரெண்டு பாக்கியத்தை நசீபாக்க வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சீராவை வாழ்க்கை வரலாற படிக்கிறது. சீராண்டா கடந்து வந்த பாதை, the path that our beloved Rasul ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் have walked through, அதை கடந்து வந்திருக்காங்க. அதான் சீரா. சீராவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இந்த அவங்களோட வாழ்க்கை வரலாறுக்கு ஆரம்ப காலத்துல மகாஜி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கலந்து கொண்ட யுத்தங்களோட சம்பந்தப்பட்டதுன்னு சொல்லி ஆரம்ப காலத்துல கிதாபில தொகுத்தவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சீராவை மகாஜி என்று தொகுத்திருக்காங்க. அது என்னண்டா, அல்லாஹ் இந்த தீன்ல மார்க்கத்துல மிக முக்கியமான ஒரு அம்சம் என்னண்டா, ஒவ்வொன்றையும் அல்லாஹ் பாதுகாத்திருக்கான். இது ஒரு முஅஜிஸா, ஒவ்வொன்றையும் பாதுகாத்திருக்கிறது, ஒன்றும் மிஸ் ஆகல. எப்படி பாதுகாத்திருக்கிறான்டா, இந்த எண்ணத்திலிருந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரைக்கும் செயின் ஆஃப் நரேட்டர்ஸ், இதை அறிவித்த ஒவ்வொரு அறிவிப்பாளரும் பாதுகாக்கப்பட்டிருக்கிறார். எல்லாருக்கும் கிராஸ் செக் பண்ணவும் மேலும் அந்த அளவுக்கு ஒவ்வொன்றையும் அல்லாஹ் பாதுகாக்கிறார். சஹாபாக்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை வர்ணித்தாங்க. அல்லாஹ் அக்பர். எப்படி வர்ணித்தாங்க? வர்ணிச்சு கொண்டே இருந்தாங்க. அதுல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஹிஜ்ரத்துல ஒரு நிகழ்வு இருக்குது, ஒரு அழகான ஒரு நிகழ்வு. நீங்க இன்ஷா அல்லாஹ் டைம் கிடைச்சா வீட்டுக்கு போயிட்டு இந்த அல்லாஹ் தந்திருக்கிற இந்த இன்டர்நெட் இருக்குது, அதை நலவுக்கு பயன்படுத்தணும். அதுல நல்ல விடயங்களும் இருக்குது, மோசமான விடயங்களும் இருக்குது. நல்ல விடயங்களுக்கு பயன்படுத்தணும். ஏன்னா அதை போயிட்டு உம்மு மஅபத் ரலியல்லாஹு அன்ஹா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படி வர்ணிச்சாங்க, the description of Ummu Ma'bad ரலியல்லாஹு அன்ஹா, உம்மு மஅபத் அல்-குஸாஇ. இது யாருண்டா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹிஜ்ரத்ல இடையில போக்கல கொண்டு போன சாப்பாடு சாமான் முடிஞ்சு ஹுஸாஆ உடைய கோத்திரத்துல ஒரு பாலைவனத்துல ஒரு பகுதியில ஒரு கோத்திரம் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அங்க ஒரு மூதாட்டி, வயதுக்கு போன ஒரு மூதாட்டி ஒரு கூடாரத்துல இருக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க, அதே போல அவங்களோட பிரயாண தோழராக இருந்த அப்துல்லாஹ் இப்னு உரைக்கி, இவங்க எல்லாம் இப்படி போயிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, ஏதாவது சாப்பிடுறதுக்கு குடிக்கிறதுக்கு இருக்குதா? மிக பலகீனமான நோய் வாய்ப்பட்ட ஒரு ஆடு இருந்துச்சு, ஒரு பெண் ஆடு, பொண்ணாடு இருந்துச்சு. கேட்டாங்க என்ன? இல்ல, இந்த ஆடு சரியான வீக், பலகீனம், மத்த ஆடு எல்லாம் மேய்க்க போய் மேய போயிட்டு இருக்குது, இந்த ஆடுக்கு அதோட போகலாம், அவ்வளவு வீக், அதனால வீட்டுல விட்டுட்டு போயிட்டீங்க.
சரி, அந்த ஆட்டுல ஏதாவது பால் எடுக்கணுமா என்று சொன்னா அவ சொல்றா, அது மிச்சம் கஷ்டம், அஜிஹத், அதுல ஒன்றுமே இல்ல, பால் சுரக்கவே இல்லை. ரசூல் கேட்டாங்க, அந்த ஆட்டை கொஞ்சம் என்கிட்ட கொண்டு தாங்க, நான் கொஞ்சம் கறக்கிற ட்ரை பண்ணவா என்று சொல்லி. அந்த மூதாட்டி பாருங்க உங்க வேடா நல்லது தானே என்று சொல்லி கொடுத்துன்ன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பரக்கத்தான கரங்களால அந்த ஆட்டை தடாவினத்தோட பால் சுரக்க ஆரம்பிக்குது. அல்லாஹ் அக்பர். இந்த முஅஜிஸா பதிவாக இருக்குது. இமாம் ஹாக்கிம் அதே போல இமாம் பைஹக்கி ரஹிமுல்லாஹ் அவங்க அவங்களோட ஹதீஸுடைய கிரந்தத்தில் இது ஒத்தன்டிக்கான ஹதீஸ் வித் செயின் ஆஃப் நரேஷன் பாதுகாக்கப்பட்டிருக்கு. பால் சுரக்க ஆரம்பிக்குது. எல்லாரும் பாலை குடிச்சிட்டு வீட்டுல இருக்கிற மூதாட்டிக்கும் பாலை நிறைய பாலை குடிக்க கொடுத்துட்டு ஒரு பாத்திரத்துல நிறைய பாலையும் கறந்து விட்டுட்டு போறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆடு இப்ப நல்லா உஜாராயிட்டு மாலை நேரத்துல கணவர் திரும்பி வந்து பாக்குற வீடு வித்தியாசமாக இருக்குது, விட்டு போன வீட்டை போல இல்ல. என் அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வருகை. அல்லாஹ் அக்பர். அல்லாஹுடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஸலவாத் சொன்னாலே அல்லாஹ் எங்கள் மீது பத்து ஸலவாத் அனுப்புறான். அந்த அல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாலே எங்கட வாழ்க்கையில பரக்கத். அவங்க பர்சனலா வந்தா எப்படி இருக்கும்? அல்லாஹ் அக்பர், எவ்வளவு பாக்கியம். அவங்க பிசிக்கலி அவங்களோட பிரசன்ஸ் எவ்வளவு எப்படி இருக்கும், எவ்வளவு பரக்கத்தா இருக்கும். கேட்டாங்க என்ன வித்தியாசம்? அப்ப இந்த பெண், இந்த மூதாட்டி மஅபத் அல் குஸாஇ ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஒரு பரக்கத் நிறைந்த அற்புதமான ஒரு மனிதன் வந்துட்டு போனார். இவங்களுக்கு தெரியாது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரியாது. அவங்க வந்துட்டு போனாங்க, அவங்களோட பரக்கத்தான் அவங்க பாலை கறந்தாங்க, அதை தன் மீதமுள்ள பால் தான் இருக்குதுன்னு சொன்னாங்க. அப்ப இந்த கணவர் கேட்கிறார், சிப்லி, எனக்கு அவரை கொஞ்சம் வர்ணீங்க, டிஸ்கிரிப்ஷனை சொல்லுங்க, எப்படி ஆள். அல்லாஹ் அக்பர். இந்த பெண் வர்ணிச்சது அரபு மொழியில மிக உச்ச உச்ச உயர்ந்த வார்த்தைகளை பயன்படுத்தி முகத்திலிருந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பேச்சு வரைக்கும் மௌனம் எல்லாத்தையும் அவதானிச்சு சொன்னாங்க. லாஹிரல் வலா, லாஹிரல் வலா, எவ்வளவு பிரகாசம் என்றா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அப்பியரன்ஸ் அவ்வளவு பிரகாசமாக இருந்துச்சு. கண் எப்படி இருந்துச்சு, கழுத்து எப்படி இருந்துச்சு, தாடி எப்படி இருந்துச்சு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசும் போது அவங்களோட வார்த்தைகள் எப்படி இருந்துச்சு, மௌனமாக இருக்கும் போது எப்படி இருந்துச்சு, அவங்க யாருக்கு சரி கட்டளை இட்டுன்ன அவங்க எப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நடந்து கொண்டாங்க. இன்னைக்கு எங்கட இமாம் ரெண்டு ரக்காத்துல ஓதின ரெண்டு சூறாக்களுடைய ரெண்டு பகுதியும் அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட சம்பந்தப்பட்டது.
சூரா ஃபத்ஹுடைய கடைசி ஆயத்துல ஓதினாங்க முஹம்மது ரசூலுல்லாஹ். அது அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் எப்படி இருப்பாங்க என்று தௌராத்திலையும் இஞ்சியில வர்ணிச்சதை அல்லாஹ் குறிச்சிருக்கிறான். வேதிய வேதங்களையும் அல்லாஹ் வர்ணிச்சிருக்கிறான். அப்ப அதை அப்படியே வர்ணிச்சாங்க. சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கண், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தாடி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கழுத்து, அவங்க மிச்சம் உயர்வாகவும் இருக்கல்ல கட்டையாகவும் இருக்கல்ல, நடுத்தரமான அவசரத்துல இருந்தாங்க. அவங்க பேசினா அவங்களோட வார்த்தைகள் எவ்வளவு தெளிவாகவும் எங்கட எங்கட இந்த சொன்னாங்க காதுகளுக்கு அந்த மணி ஓசைய போல அழகாக இருந்துச்சு. அப்படி வர்ணித்தாங்க. இந்த ஒவ்வொரு வர்ணனையும் பாதுகாக்கப்பட்டிருக்கு. இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஒரு கிதாப தொகுத்தாங்க. அதுல கிட்டத்தட்ட நானூத்தி பதினஞ்சு ஹதீஸ்கள், போர் ஹண்ட்ரட் பிப்டீன் ஹதீஸ். அந்த போர் ஹண்ட்ரட் பிப்டீன் ஹதீஸும் ஷமாயில் அல் முஹம்மதியா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஷமாயில், வெளி தோற்றம், செயல்பாடுகள், ஆக்ஷன்ஸ், இது எல்லாமே பாதுகாக்கப்பட்டிருக்கு. அதுலயும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அனைத்து விடயங்கள், அவங்களோட ஆடை, சாப்பாடு, செருப்பு, நட எல்லாமே அந்த ஹதீஸ்கள்ல பதிவாக இருக்குது. பொதுவாக அன்று முதல் இன்று வரைக்கும் இந்த ரபீஉல் அவ்வல் மாதத்துல மீலாத், மௌலூத், மீலாத் என்றா என்னன்னு முதலாவது விளங்கணும். மௌலூத் என்றா பிறப்பை ஞாபகப்படுத்துறது, மீலாத் என்றாலும் அதுதான். இப்ப மௌலூத் மீலாதுல அரபு மொழியில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சீராவையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய புகழையும் அரபு மொழியில பாடுறதும் ஸலவாத் சொல்லக்கூடிய மஜ்லிஸ். இதை இமாமுனா ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி சொல்லுவாங்க, இது ஒரு பித்ஆ ஹஸனா, இது ஒரு நல்லொரு அறிமுகம். இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்துல சிலர் இதை கேட்பாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்துல மீலாத் இருந்துச்சா மௌலூத் இருந்துச்சா என்று கேட்டா, அந்த காலத்துல அவங்களோட ஒவ்வொரு நாளும் நல்லா நினைவு வச்சுக்கோங்க, சஹாபாக்களோட வாழ்க்கை எப்படி கடந்து சென்றா, சஹாபாக்கள் எல்லாரும் மௌத்தாகும் வரைக்கும் கிட்டத்தட்ட எல்லா சஹாபாக்களும் மௌத்தாகிறதுக்கு ஒரு நூத்தி ஐம்பது அல்லது இருநூறு வருஷம் கடந்தீங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விட்டு போன சஹாபாக்கள் எவ்வளவு? ஒன்னே கால் லட்சம், one lakh twenty five thousand சஹாபாக்களை விட்டுட்டு போனாங்க. அவங்களோட சின்னாக்களும் இருந்தாங்க, வயது போனவங்களும் இருந்தாங்க. மேக்சிமம் அவங்க கடைசி ஆள் மௌத்தாக்கும் நூத்தி ஐம்பது வருஷம் இருநூறு வருஷத்துக்குள்ள ஆயிடுச்சு.